அன்பு உள்ளங்களுக்கு காலை இனிய வணக்கங்கள். சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். யாத்திராகமம் 31:5. இன்று மனிதர்களாகிய நாம் பல்வேறு வேலைகளை செய்கிறவர்களாகவும் வேலைகளை தேடுகிறவர்களாகவும் செய்யும் வேலைகளில் சிறந்து விளங்குகிறவர்களாகவும் காணப்படுவதுண்டு. இங்கு யூதா கோத்திரத்தில் பெசலெயேல் என்னும் மனுஷனை தேவன் பெயர் சொல்லி அழைத்து தம் ஜனமாகிய இஸ்ரவேலர் மத்தியில் வாசம் பண்ணவும் வழி நடத்தவும் மோசே என்னும் தம் தாசனுக்கு கொடுத்த வெளிப்பாடுகளில் ஒன்றான ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவ அதன் பணிகளை செய்து முடிக்க தம் ஆவியால் பெசலெயேலை நிரப்பி யூகம், புத்தி, அறிவு, ஞானம், திறமை யாவற்றையும் அருளி தம் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். இன்று நாம் செய்கிற வேலை தேவனால் அருளப்பட்டதா? தேவ சித்தம் அதில் நிறைவேறுகிறதா? தேவ பிரசன்னம் அவ்விடங்களில் உங்களில் வெளிப்படுகிறதா? தேவ ஆவியானவர் உங்களை நிரப்பி பயபக்தியுடன் பணிபுரியச் செய்து உங்கள் தலைகளை உயர்த்துவாராக. ஆமேன். தம் ஆவியால் நிரப்பும் கர்த்தர்.